ஒன்பது பிள்ளைகள் உயிரிழந்த விவகாரத்தில் அவர்களுக்கு கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை பரிந்துரைத்த வைத்தியரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்தனர். மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு பிள்ளைகள், மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகள் என ஒன்பது பேர் கடந்த இரண்டு வாரங்களில் சந்தேகத்திற்குரிய வகையில் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். ஒன்று முதல் ஏழு வயதிற்குட்பட்ட இந்த பிள்ளைகளின் சிறுநீரக செயலிழப்பே அவர்களது இறப்புக்கு காரணம் என வைத்திய பரிசோதனையில் தெரியவந்தது. மேலும் அந்த குழந்தைகளின் சிறுநீரக திசுவில் டைத்லின் கிளைகோல் எனப்படும் ரசாயனம் கலந்திருப்பதும் கண்டறியப்பட்டது. இதனையடுத்து கோல்ட்ரிஃப் சிரப் மருந்தை ஆய்வு செய்ததில் உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் அளவுக்கு அதில் நாற்பத்தெட்டு தசம் ஆறு சதவீதம் டைத்லின் கிளைகோல் என்ற ரசாயனம் கலக்கப்பட்டுள்ளது என்ற திடுக்கிடும் தகவல் தெரியவந்தது. இந்த நிலையில் குறிப்பிட்ட இந்த மருந்தை உற்பத்தி செய்த நிறுவனம் மற்றும் அதனை பரிந்துரைத்த வைத்தியர் மீது மத்திய பிரதேச மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். விசேட புலனாய்வு குழு இந்த வழக்கை விசாரித்து வரும் நிலையில் சிறுவர் நல வைத்தியர் பிரவீன் சோனியை போலீசார் கைது செய்தனர். பிரவீன் சோனி அரச வைத்தியராக இருந்த போதும் அவர் தனியாக சிகிச்சை நிலையம் நடாத்தி வருவதும் அங்குதான் குறிப்பிட்ட நிறுவனத்தின் தயாரிப்பான இருமல் மருந்தை பிள்ளைகளுக்கு அவர் பரிந்துரைத்துள்ளார் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.